பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய நேர்களே, நாம் எப்போதும் எங்களுடைய உடம்பின் மூலமாக, உடல் உறுப்புகளின் மூலமாக நல்ல வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளத்தால் நாம் செய்ய வேண்டிய சில விடயங்களை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள், காட்டி தந்திருக்கிறார்கள். அதுதான் எங்களுடைய உள்ளத்தால் நாங்கள் நல்ல விடயங்களை நாங்கள் நியத்து வைத்துக் கொள்வது, நல்ல விடயங்களை நாங்கள் எதிர்பார்ப்பது, நல்ல விடயங்களை நாங்கள் நாடுவது, ஆசைப்படுவது, இதுவும் உள்ளத்தால் செய்யப்படுகின்ற ஒரு வணக்கமாக கருதப்படுகிறது. அமாலுல் குலூப், உள்ளம் சார்ந்த வணக்கங்களில் மிக முக்கியமான ஒன்றுதான் அந்நியத்து தையிபா, நல்ல நியத்துக்களை நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே வைத்துக் கொள்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒரு நல்ல விடயத்தை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், விரும்புகிறார். அந்த விடயத்தை அவர் செய்வதற்கு முயற்சிக்கிறார். ஆனால் செய்கின்ற சந்தர்ப்பம் அவருக்கு கிடைக்கவில்லை. உண்மையாக உறுதியாக அந்த விடயத்தை செய்ய வேண்டும் என்ற ஆசை அவருடைய உள்ளத்தில் இருந்திருந்தால், இருக்கும் போது அல்லாஹு தஆலா அவருக்கு அந்த விடயத்தை செய்த நன்மையை கொடுப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இதுக்கு சான்றாக அல் Quran இல் அல்லாஹு தஆலா ஒரு சில சஹாபாக்களுடைய ஒரு நிகழ்வை அல்லாஹ் Quran இலே குறிப்பிடுகின்றான். இஸ்லாமிய வரலாற்றில் ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு முக்கியமான போர் தான் தபூக் என்று சொல்லக்கூடிய போர். Quran இல் பிரஸ்தாபிக்கப்பட்ட ஒரு போர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஜீவிய காலத்திலே கடைசியாக செய்த தூர பிரயாணம் தபூக் என்று சொல்லக்கூடிய அந்த பிரதேசத்துக்குத்தான் செய்தார்கள். அந்த தபூக் போருடைய சந்தர்ப்பத்திலே சுமார் முப்பதாயிரம் நபித்தோழர்கள் அந்த போரிலே கலந்து கொள்வதற்காக வேண்டி தயார் நிலையிலே இருக்கின்ற போது மிக பயங்கரமான ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில்தான் அந்த யுத்தம் நடைபெற வேண்டும் என்ற ஒரு ஒரு சந்தர்ப்பமாக அது அமைந்திருந்தது. அந்த நேரத்தில் சரியாக சாப்பிடுவதற்கு உணவுடைய வசதி கிடையாது, தண்ணீருடைய வச பற்றாக்குறை, வாகன வசதி வாய்ப்புகள் கிடையாது. Quran அந்த சந்தர்ப்பத்தை சாஅத்துல் உஸ்ரா, நெருக்கடியான ஒரு சந்தர்ப்பம் என்று Quran ஏ வர்ணிக்குகின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்கள், நபித்தோழர்கள் அந்த போரில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு இருக்கின்ற போது ஒரு சில ஏழை சஹாபாக்களுக்கு உள்ளத்தில் ஆசை இருந்தது, நாமும் அந்த போரில் கலந்து கொள்ள வேண்டும், எம்மால் முடிந்த பணிகளை சமூகத்துக்காக, மார்க்கத்துக்காக, அல்லாஹ்வுக்காக, தீனுக்காக செய்ய வேண்டும் என்ற உண்மையான ஆசையோடு ஏழு சஹாபாக்கள் அல்லது ஒரு சில சஹாபாக்கள் உண்மையாக ஆசைப்பட்டவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களையும் நீங்கள் அழைத்து கொண்டு போக வேண்டும், எங்களை நீங்கள் கூட்டிக் கொண்டு போக வேண்டும். Quran பேசுகிறது சூரா தௌபாவிலே, எங்களையும் கூட்டிக் கொண்டு போகுங்கள்.
எங்களிடத்தில் வசதி கிடையாது, எங்களிடத்தில் வாகனம் கிடையாது, என்றாலும் நாங்கள் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், எங்களை அழைத்து கொண்டு போகுங்களே என்று சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா அஜிது மா அஹ்மிலுக்கும் அலை, உங்களை கூட்டிக் கொண்டு போவதற்கான வசதி வாய்ப்பு என்னிடத்தில் கிடையாது, வாகன வசதியும் கிடையாது, பொருளாதார வசதிகளும் கிடையாது, நீங்கள் போய் வாருங்கள் என்று அந்த சஹாபாக்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி அனுப்பிவிடுகிறார்கள். அப்போது அந்த சஹாபாக்கள் அழுது கொண்டு போகிறார்கள், அழுது கொண்டு போகிறார்கள். அல்லாஹ் அந்த சஹாபாக்களுடைய அந்த உள்ளத்தில் இருந்த அந்த நல்ல எண்ணம், உண்மையான எண்ணம், அந்த எண்ணத்தை அறிந்த அல்லாஹ் Quran உடைய வசனத்தை இறக்குகின்றான். குல் தலா அஜிது மா அஹ்மிலுக்கும் அலை, நபியை நீங்கள் அவர்களை பார்த்து சொன்னீர்கள், உங்களை அழைத்து கொண்டு போவதற்கான வசதி என்னிடத்தில் இல்லை, வசதி இல்லாதவர்கள் போர்களில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, நீங்கள் போய் வாருங்கள் என்று அவர்களை பார்த்து சொன்ன நேரத்தில் தஃபீது அயுனுஹும், அவர்களுடைய கண்களிலிருந்து தவல்லவ அயுனுஹும் தஃபீது மினத்தம், அவர்கள் திரும்பிச் செல்கின்ற போது அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது. ஹசனன் அல்லா யஜிது மா யுன்ஃபிகூன், அல்லாஹுடைய பாதையில் செலவழிப்பதற்கு எங்களிடத்தில் வசதி இல்லையே, அதற்கான வளங்கள் இல்லையே என்று நினைத்து கவலைப்பட்டவர்களாக அழுதவர்களாக அவர்கள் போனார்கள் என்று அல்லாஹு தாலா Quran உடைய வசனத்தை இறக்குகின்றான். அல் Quran இல் அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுடைய உண்மையான எண்ணத்தை, நோக்கத்தை, நீயத்தை அறிந்த ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய கண்ணீருடைய அர்த்தத்தை அல்லாஹ் சொல்கிறான். உண்மையான அந்த நீயத்தை வெளிப்படுத்தி அந்த விடயத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள், செய்வதற்கான சாதனங்கள் இல்லாத காரணத்தினால் அழுதார்கள் என்று அந்த ஏழை சஹாபாக்களுடைய கண்ணீரை அல்லாஹ் Quran இல் புகழ்ந்து பேசுகிறான். என்ன காரணம்? அவர்களுடைய உண்மையான நோக்க, உண்மையான நல்ல எண்ணத்துடைய பிரதிபலனாக அது இருந்தது. உண்மையான உள்ளத்துடைய நோக்கத்தை அறியக்கூடியவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். இப்போது அந்த போருக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முப்பதாயிரம் சஹாபாக்களோடு சென்றார்கள். ஐம்பது நாட்கள் பிரயாணம், அதாவது அதிலே போவதற்கும் வருவதற்கு முப்பது நாட்கள், அந்த தபூக் என்ற பிரதேசத்திலே இருபது நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு மிக தியாகத்தோடு, போதிய நீர் வசதி கிடையாது, உணவு வசதி கிடையாது, பயங்கரமான இக்கட்டான அந்த சூழ்நிலையில் அந்த போரை முடித்துவிட்டு வழி திரும்புகின்ற போது, மதீனாவை நெருங்குகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த போரில் கலந்து கொண்ட சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், இன்னபில் மதீனத்தி அக்வாமன், மதீனாவிலே ஒரு கூட்டத்தினர் இருக்கிறார்கள், சில சஹாபாக்கள் இருக்கிறார்கள், மா சிர்தும் மசீரன் வலா கதாத்தும் வாதியா இல்லா வகானு மாக்கும், என்னென்ன சிரமங்களை எல்லாம் நீங்கள் மேற்கொண்டு இந்த போரில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நீங்கள் என்னென்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் முகம் கொடுத்தீர்களோ, எவ்வளோ தூரம் நீங்கள் பயணித்து வந்தீர்களோ, என்னென்ன துன்பங்களை எல்லாம் நீங்கள் அனுபவித்தீர்களோ, என்னென்ன பள்ளத்தாக்குகள் எல்லாம் நீங்கள் கடந்து சென்றீர்களோ, இந்த எல்லா சந்தர்ப்பங்களிலும் உங்களுக்கு கிடைக்கின்ற நன்மைகளை போன்று, உங்களுக்கு வழங்கப்படுகின்ற கூலிகளை போன்று மதீனாவில் இருக்கின்ற உங்களோடு வந்து போர் செய்யாத, உங்களோடு வந்து பிரயாணம் செய்யாத, உங்களோடு இந்த பிரயாணத்தில் கலந்து கொள்ளாத சில சஹாபாக்களுக்கு உங்களுக்கு கிடைக்கின்ற உங்களுடைய தியாகங்களுக்கும் உங்களுடைய துன்பங்களுக்கும் உங்களுடைய இன்னல்களுக்கும் நீங்கள் செய்கின்ற அர்ப்பணங்களுக்கும் என்னென்ன நன்மைகளை அல்லாஹ் தர இருக்கின்றானோ அந்த சகல நன்மைகளையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்க இருக்கிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஹபசஹும் அல் உதுர், அந்த சஹாபாக்கள், ஏழை சஹாபாக்கள் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள், கவலைப்பட்டார்கள். ஆனால் வருவதற்கான வசதி வாய்ப்பு அவர்களிடத்தில் இல்லை. எனவே அவர்களுடைய நீயத்து உண்மையானது, நீயத்து புனிதமானது, நல்ல எண்ணத்தை வைத்திருந்தார்கள். எனவே நன்மையில் உங்களை போன்ற உங்களுக்கு கிடைக்க இருக்கின்ற நன்மை அவர்களுக்கும் கிடைக்கும், நன்மையில் அவர்கள் உங்களோடு கூட்டாகுகிறார்கள் என்று உண்மையான எண்ணத்தை வெளிப்படுத்திய, உண்மையான கவலையை வெளிப்படுத்திய, நல்லெண்ணத்தை வளர்த்து கொண்ட அந்த சஹாபாக்களை அவர்களுக்கு கிடைக்க இருக்கக்கூடிய நன்மையை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே மிக அழகாக சஹாபாக்களுக்கு வழங்கப்படுத்தினார்கள். அல்லாஹு தாலாவும் அல் Quran இல் அந்த சஹாபாக்களுடைய உண்மையான கவலையை, உண்மையான நோக்கத்தை புகழ்ந்து பேசியிருக்கின்றான். கியாமத்துடைய நாள் வரைக்கும் ஓதப்படுகின்ற அல் Quran இல் அவர்களுடைய நிகழ்வு சூரா தௌபாவிலே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே நல்ல நியத்துக்களை நாங்கள் வளர்ப்பதற்கு காசு செலவழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நேரத்தை செலவழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, உடம்பை வருத்தி கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல நீயத்தை உண்மையாக நாங்கள் வைத்துக் கொள்வோம். அல்லாஹு தாலா எங்களுக்கு அந்த நன்மையை செய்ய முடியாவிட்டாலும் அதற்கான கூலி அல்லாஹ் எங்களுக்கு தருவான். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதன் ஷஹாதத்தை ஆசைப்படுகிறார், ஆனால் அதற்காக உண்மையான எண்ணத்தை அவர் கொண்டிருக்கிறார், ஆசைப்படுகிறார், நியத்து வைத்திருக்கிறார். ஆனால் அவருக்கு ஷஹாதத்து கிடைக்காவிட்டாலும் சுஹதாக்களுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல் Quran இலும் அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? யார் பாவமான சூழலை விட்டும் நல்ல சூழலை எதிர்பார்த்து தான் திருந்த வேண்டும் என்பதற்காக தான் வாழ்ந்த பாவமான சூழலை விட்டும் வெளியாகி நல்ல சூழலை நோக்கி ஹிஜ்ரத் செய்து போகிறாரோ, போகக்கூடிய நேரத்திலே அவருக்கு மரணம் ஏற்பட்டால், இடைவெளியில் மரணம் ஏற்பட்டால், ஃபகத் வகா அஜ்ருஹு அலல்லாஹ், அவர் நல்ல பிரதேசத்துக்கு சென்று அவர் ஹிஜ்ரத் செய்து எந்த பூமியில் வாழ இருந்தாரோ, வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாரோ, நன்மைகளை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டாரோ, அந்த பூமிக்கு சென்று நன்மைகளை செய்து பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலைமையில் நன்மைகளை பெற்ற அந்த முழுமையான கூலி அல்லாஹு தாலா இடைவெளியில் மரணம் மரணத்தை சந்தித்த அந்த நபருக்கு அவருடைய எண்ணத்தை வைத்து, நீயத்தை வைத்து, நல்லெண்ணத்தை வைத்து அல்லாஹ் கொடுக்கிறான் என்று அல் Quran இலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். எனவே நாம் எங்களுடைய நீயத்துக்களை உள்ளத்தால் செய்கின்ற வணக்கங்களிலே பிரதானமான வணக்கம் எங்களுடைய நீயத்தை நாங்கள் நல்ல நீயத்தாக ஆக்கிக் கொள்வோம், நல்லெண்ணமாக ஆக்கிக் கொள்வோம். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீயத்துல் முஃமினி ஹைரும் மின் அமலிஹி. சில போது ஒரு முஃமினுடைய எண்ணம், நீயத்து, உள்ளத்தால் வைக்கப்படுகின்ற உறுதியான உண்மையான எண்ணம் அவர் புரிகின்ற புரிய இருக்கின்ற நல்ல காரியங்களை விட்டும் அமல்களை விட்டும் சிறந்ததாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே நாம் நல்ல எண்ணங்களை, நல்ல நியத்துக்களை, நல்ல விடயங்களை செய்ய வேண்டும் என்ற ஆசைகளை, சமூகத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆசைகளை நாங்கள் வளர்த்து கொள்வோம். அல்லாஹு தாலா நிச்சயமாக அந்த சந்தர்ப்பங்களை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை கிடைக்காவிட்டாலும் நாங்கள் அடைந்து கொள்ளாவிட்டாலும் அல்லாஹு தாலா அதற்கான கூலிகளை தருவான். வல்ல நாயன் அல்லாஹு தாலா நல்ல எண்ணங்களை வளர்த்து அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை இருஉலகத்திலும் பெறக்கூடிய கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.